ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா ஒரு அம்மனை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன அம்மன் கேட்குறீங்களா? ஒரு க்ளூ தரேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிங்க பார்ப்போம். அந்த அம்மன் வந்து கையில் ஒரு கரும்பு வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி அம்மன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காஞ்சியில் உள்ள காமாட்சி அம்மன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது தேவதானப்பட்டியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து என்னோடய தம்பி பொண்ணுக்கு மொட்டை எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேவதானப்பட்டியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் ரொம்ப பழமையான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அது யாருன்னு பார்க்குறீங்களா? எங்களோட பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கலாய்க்கிறாங்க இவனை வீடியோ இருக்கிறத பார்த்து. குட்டி பாப்பா ஒரு பூ வச்சு விளாண்டுட்டு இருக்கா இல்லையா, அவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மொட்டை எடுக்க போகிறோம். இங்கே குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டோன்னா குழந்தை பிறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்படி கரும்பில் ஊஞ்சலில் குழந்தைய வச்சு ஊர் அந்த சாமியை சுற்றி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் வைக்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரியே பொங்கல் வைக்க வந்தவங்களும் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் பொங்கல் வைக்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பொங்கல் வைக்க நம்ம எல்லோரும் வெல்லம் யூஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கொஞ்சம் திக்காக கருப்பட்டி கலரில் இருக்கிறத நம்ம போட்டோன்னா அதிகமான ஸ்வீட் நம்மளுக்கு கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது அன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சது. அந்த பொங்கல் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கருப்பட்டி வகையில் அந்த வெல்லம் போட்டனால. அங்கே தம்பி ஒய்ஃப் தட்டுறாங்க இல்லையா, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸு பொங்கல் வைக்க எங்களெல்லாம் பொங்கல் சூப்பராக பொங்கி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கூட்டிட்டு வந்தாங்க.
நீங்களே பாருங்களேன். இதில் ஒரு காமெடி ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குலவை போடுவாங்க பாருங்களேன், சூப்பராக இருக்கும். என்ன கான்வர்சேஷன் ஓடி இருக்குன்னா, வெல்லம் கம்மியாக வாங்கியிருக்காங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் இங்கே கான்வர்சேஷன் ஓடிட்டுருக்கு. ஆனால் இந்த வெல்லம் நம்ம அங்கே போட்டதில் ரொம்ப தித்திப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது பொங்கல்.
ஊழ விட ரெடி பண்ணுவாங்க. கொலவை விட
குழவை விடுங்க சொல்லுவியா? ஊழ விடவா?
ஸ்லிப் ஆயிருச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
என்னக்கா வரும்?
டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. கொலவை விடுங்க, கொலவை விடுங்க.
கலையாக்கா விடுவா ஊழ, பேசாம இரு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சூப்பராக உழ விட்டாங்களா, சாரி குலவை விட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், டக்குன்னு பொங்குங்க.
அரிசி எடுங்க கையில.
எதிர்பார்த்து
இருங்க இருங்க, இன்னும் இருங்க, இன்னும் பொங்கும்.
நான் கண்ண மூடி.
பொங்கும்.
ஆ ஆ ஏம்மா இருங்கம்மா, வருது.
வரட்டும் வரட்டும், பொங்கி கீழே வடியும்.
நல்லா இருக்கா பவனா?
ஒரு வேளை நாங்கள் ஃபுல்லாக பொங்கல் வச்சுட்டு சுவாமிக்கு படைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா ரெண்டு பேர் வாங்க.
அங்கே உள்ள சுவாமியை எடுக்க அனுமதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உள்ளே சுற்றி உள்ளதை மட்டும் நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என் குட்டி ஏஞ்சலை பார்ப்போம். உங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட குட்டி angel. Thank you friends, thanks for all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.